Confirm பண்ணதுக்கப்புறம் எப்போ hospital போகணும் அப்படின்னா வந்து நான் தேர்ட்டி செவன்த் டே வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். தேர்ட்டி எயித்து டே வந்து hospital போனேன். அங்கே வந்து ஹார்ட் பீட்லாம் இன்னும் வரல, கரு வந்து யூட்ரஸில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு கரு வந்து காமிச்சாங்க. அதாவது பிளாக்காக ஒரு மாதிரி பிளாக் ஹோல் மாதிரி இருந்தது யூட்ரஸில். யூட்ரஸில் தான் ஃபார்ம் ஆகிருக்கு, ஹார்ட் பீட் வருதா என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் போய் அப்புறம் ஹார்ட் பீட் வந்துருந்துச்சு. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் போனதுக்கப்புறம் ஹா ஹார்ட் பீட்டும் பேபியோட ஹார்ட் பீட்டும் வந்தது. ஸோ அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணேங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் கன்ஃபார்ம் இப்போ எப்போ பண்ணுறீங்களோ, ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கி செக் பண்ணுறீங்களோ அன்றைக்கி மோஸ்ட்லி அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டேவே போயிடுங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபோலிக் ஆசிடு, ஹார்மோன் டேப்லெட்டு, சும்மா கரு தங்குறதுக்கு வந்து நிறைய டேப்லெட்ஸ் இல்லைனா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க நமக்கு. ஸோ அதை வந்து போடணும், நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போடணும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணி நெக்ஸ்ட் டேவே நீங்கள் போயிடுங்க. வந்து இல்லை ஃபிஃப்டி டேஸ் ஆனால் வீட்டில் சொல்லுவாங்க ஃபிஃப்டி டேஸ் ஆகட்டும், இல்லை வந்து சிக்ஸ்டி டேஸ் ஆகட்டும், ரெண்டு மாதம் ஆகட்டும், மூணு மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் போய்க்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்காதீங்க. கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் என்றைக்கு கன்ஃபார்ம் பண்ணீங்களோ அன்றைக்கி என்ன நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டேவே போயிடுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீக்குக்குள்ளே போக பாருங்கள். அவங்க டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கோங்க. ஃபோலிக் ஆசிட் இதெல்லாம், ஹார்மோன் டேப்லெட்லாம். Thank you.